ஏழு ஜென்ம பாவத்தை நீக்கும் மாசி மகம். தமிழ் மாதம் 12இல் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் மாசி மாதமானது கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்வதுண்டு. தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமும் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே மாசி மகம் என்பார்கள். மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளிலும் அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகம். இந்நாளில் நீர்நிலைகளில் நீராடினால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் நமது வீட்டிற்கு அருகில் உள்ள கோவில் குளத்தில் நீராடி இந்த பலனை பெறலாம். முன்னோர்களுக்கு மாசி மகத்தன்று நீர்நிலைகள் அருகில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் 7 தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமது முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும். மாசி மகத்தன்று செய்யப்படும் எந்த ஒரு தானமும் தர்மமும் பல மடங்கு பலனை தரக்கூடியது. மாசி மகத்தின் சிறப்புகள். வருண பகவானை பிரம்மஹத்தி தோஷம் பிடித்த பொழுது அவர் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தாராம். அவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் வருண பகவானின் தோஷத்தை நீக்கிய நாளே மாசி மகம் என்பார்கள். இந்நாளில் புனித நதிகளில் நீராடும் மக்களுக்கும் அவர் செய்த பாவங்களில் இருந்து விடுதலை தர வேண்டும் என்று சிவபெருமானை வருண பகவான் கேட்டுக்கொண்டாராம். எனவே அந்நாளில் நீர்நிலைகளில் நீராடி சிவபெருமானை வணங்கும் மக்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். மேலும் பார்வதி தேவி தாட்சாயணியாக அவதரித்த நாளும் இந்த மாசி மகமே. மாசி கயிறு பாசி படியும் என்பார்கள். மாசி மகத்தன்று பெண்கள் தாலி கயிற்றினை மாற்றிக்கொண்டால் கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்றுதான் மகாவிஷ்ணு அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் அர்ச்சித்து வணங்கினால் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்றும், மாசி மகத்தன்றுதான் தாட்சாயினி தட்சனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்தார் என்று புராணங்கள் சொல்கிறது. இந்நாளில் குங்குமத்தால் அம்பிகையை அர்ச்சனை செய்தால் வேண்டிய வரங்களை தருவார். இந்நாளில் செய்யப்படும் தானம் தர்மம் பல மடங்கு பலனை தரும் என்பதால் முடிந்த அளவு தானமும் தர்மமும் செய்ய வேண்டும்.
மாசி மாத பௌர்ணமி திதியானது 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:55 மணி முதல் சனிக்கிழமை 24ஆம் தேதி மாலை 6:51 மணி வரை உள்ளது. அதே போன்று மக நட்சத்திரமானது 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8:40 மணி முதல் 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:05 வரை உள்ளது. எனவே மக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்த நாளே மாசி மகம் என்பதால் 24/2/2024 சனிக்கிழமை அன்று மாசி மகம். அன்று முழுவதும் மாசி மகம் உள்ளதால் அன்று முழுவதும் புனித நீர்நிலைகளில் நீராடலாம்.